ஓ மாமா, ஓ மாமா அப்படின்னு கூட்டம் யாரு?
ஓ மாமா,
போலிதம் இல்லாம
ஓய் மாமா, என்ன
வாழற்படி முன்பதாக நின்று
மாமாவை கூப்பிட்டு எவ்வளவு நாளைக்கு ஆச்சு?
மாமான்னு கூப்பிட்டவன் யாரு?
அவர் எங்க போய் பேணுங்கிறாரு தெரியலையா?
எங்க போனான்னு கேளுப்பா.
ஓ, எங்க போனாரு தெரியப்பா.
பேரு கேட்டா வாத்தண்ணா.
ஓய் மாமோ, என்ன?
அடே போத்தா.
ஓய் மாமோ,
ஏன் படிக்கணும்?
ஓய் மாமோய், ஓய் மாமோய். ஏமா ஏன் தெரியுமா இந்த கேள்விகள் ஆகாது. அந்த கேவனுக்கு கேள்விகள் தான் போய் ஏய்ப்புவாரு.
பேரை கேட்டா போத்தண்ணா. அதே போத்து, அதே போத்து, அதே போத்து.
ஓய் மாமோய், என்ன? ஓய் மாமோய், ஓ மாமா, மாமா, ஓய் மாமா,
டாய் போத்தா,
அட போத்தா, அட போத்தா.
ஓய் மாமோய், மாமா.
ஐயோ ஐயோ.
ஏய் வராங்க.
யாராணி, யாராணி, யாராணி,
என்னங்க?
ஏய் நான் தபரா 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 தபரா.
யாராணி, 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 யாராணி?
என்னதுங்க இது?
டாய்
ஏய் மாமாவை தானே தேடி வந்தா.
ஏங்க யார் இது? ஆமா.
இந்த ஆளு வந்து டான்ஸ் கொடுக்குறாரு.
புளியா மரத்துல லாரி மோதிர கதியா என் மேல வந்து மோதிரிய. அட தாழ்வழி மவனே. அரை நம்பர், அரை நம்பர், அரை நம்பர், அரை நம்பர்.
ஏய் அரிரம்பார் அரிரம்பாருந்தா கோயில் உள்ள 10 நாளா 10 நாளா அருமையா இருந்தீங்கிறாரு.
ஓ, நல்லா 10 நாளா, 10 நாளா அறந்தாரு அறந்தாரு.
டேய்,
குறையே கிடையாது,
ஆமா ஆமா.
நீ 10 நாளா ஒழுங்கா எங்களா கூட சாப்பிட்டு இருந்தீன்னா உனக்கு எங்க சாப்பிட்டுன்னு தெரியும்.
அருமையா இருக்கிறாரு.
கொடுத்தனா கூத்து வர்றான். அதான் நாளைக்கு 9 மணிக்கு உள்ள வரான். சாப்பாடு எங்க போடுறாங்க தெரியுமா எங்களுக்குலாம்?
எங்க
இங்க அன்னதானத்துல போட்டா எல்லாம் கும்பலா வராங்கன்னு சொல்லிட்டு விரதக்காரங்க சாப்பாடு எடுத்து போய் கங்கமா கோயில்ல அருமையா போடுறாங்க.
போட்டா சொல்லிட்டு கங்கமா கோயில்ல போடுறாங்க.
நீ வந்து 3 வேளை ஒரு நாள்னா சாப்பிட்டுக்கிறியாங்க?
ஏன் சாப்பிடல? ஏய் நம்ம அக்கால கேக்குறாரு, கொடுத்துடலாமா?
ஆ கூட்டல்.
அக்கா கொடுக்கலாமா?
பார்த்து வரத்தடா பனைமரமே.
ஒதுங்கி போத்தலைய ஒதி மரமே.
ஒதி மரமா? ஒதி மரம், ஒதி மரம்.
நாங்க பெரிய
ஆழ்வனா
ஓ,
சொல்ற டக்குனு பெரிய ஆசாமி தேடியாரோம்.
பெரிய ஆசாமி
யார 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 இப்ப தேடியாடுற?
பெரிய ஆளு யார் தெரியுமா? காந்து போனத ஸ்தலக்கூடிய அது ஆயாத் போகுது.
யார இப்ப தேடுறாங்க அவங்க?
அதையா மறக்கிறேன்.
ஆயானாலே அவருக்கு ஆக மாட்டேங்குது பார்த்தா.
யார தேடுறீங்க?
அந்த காந்து போன தேசத்தால சம்டி மாமாவை தேடியாரும்.
சம்டைம்
நான் காந்து போன தேசத்தாள்றவனா?
அப்ப நான் யாரு?
உன்னை பார்த்தா நல்லா தெரிஞ்சு.
ஏமா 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 ஏமா, என்னம்மா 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 ஏமா, ஓ என்ன பாருங்க.
எப்படி தெரியுமா?
இருமா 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 ஏமா ஏமா பொறுமை வைக்கணும். அது யாரும் எடுத்து விட்டாங்க. ஏமா முன்ன உட்காந்து சண்டை போட்டுங்க? எங்க சவுண்டு கேட்கலாமா அந்த கேமராவில்? இப்போ காலைல பார்த்தா உங்க சவுண்டு தாம்மா கேட்டு கிடந்தது. அதில்
நாங்க சகுனி மாமாவை தேடி ஆரோம்.
யாரு? ம், அப்ப நான் யாரோ?
உன்னை பார்த்தா நல்லா தெரியுதோ?
தெரியுமா?
என்ன தெரியுது சொல்றா.
ஏப்பா இவரை பார்த்தா மார்கழி
ஆ ஆ இருபா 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 சொல்லுங்க.
மாசத்துல வெடிகால மணி 3 மணி அளவுல,
ஆ மார்கழி மாதம் வெடிகாலம் 3 மணி அளவிலே பையன் தூக்கிடு, மணி எடுத்துக்கிடு எடுத்துக்கிடு.
3 மணி அளவுல ஒரு பை ஒன்று தூக்கினேன், கையில் ஒரு மணி எடுத்துக்கினேன், அப்படியே ஒரு குடுகுடுப்பு எடுத்துக்கினேன். எப்படி நல்ல காலம் பிறகுது, குடு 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 குடு, நல்ல காலம் பிறகுது, குடு குடு அப்படின்னு
எப்படி குடு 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 குடு. நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுது.
குடுகார என் குட்டாரு.
அந்த மாதிரி தாங்க இருக்குது. இவர் பார்த்தா ஓ அந்த வந்துட்டுங்க.
டேய் நில்லு, இப்படி வா. உன்னை நான் நின்று நடிக்கிறதா உக்காந்து நடிக்கிறதா?
உங்க சௌகரியம் போல செய்.